ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 30 இறைவார்த்தை 24. பொல்லார் எதற்கு அஞ்சுவாரோ அதுவே அவர்களுக்கு வரும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போர் எதை விரும்புகின்றாரோ அது அவர்களுக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எதையெல்லாம் பற்றி தீங்கானவர்கள் பயந்து கொண்டிருக்கின்றார்களோ அப்படியே அவர்களுடைய வாழ்வில் நடக்கும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நீதிமானோ எதை விரும்புகின்றானோ, தன்னுடைய இதயம் எதை வாஞ்சிக்கின்றதோ அதை ஆண்டவர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இன்றைக்கு நம்மை எதிர்க்கிறவர்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டாம். அவர்கள் எண்ணம் போல் இறைவன் செய்வார். நம்முடைய இதயத்தின் விருப்பம் என்ன என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதன்படி நிறைவேற்றி கொடுப்பார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.